அந்த பெரும் துயரம் நடந்து இன்னையோட 9 நாளாச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் Vijay வந்து கரூரில் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளத்தில் வச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா அரசு அனுமதி இல்லாமல் அல்லது நீதிமன்றம் அனுமதிக்காமல் அவர் அங்கே போக முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவங்கள்ட்ட அவர் வந்து ஒரு வீடியோ காலில் பேசியிருக்கலாமே, அது கூட அவர் பேசலையே அப்படின்லாம் தொடர்ந்து இங்கே குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கது தான். ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அவர் நேராக போய் பார்ப்பதில் 1000 தடைகள் இருக்குது. அப்போ அட்லீஸ்ட்டு வீடியோ காலில் எப்படி இருக்கீங்க, நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, ரொம்ப ஒரு ஆற்ற முடியாத துயரம் அப்படின்லாம் ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தால் உயிர் பறிபோன நிலையில் கூட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் ஆறுதலாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த நிமிஷம் வரைக்கும் Vijay அதை செய்யலைங்கிற ஒரு பெரும் குறை பலருக்கும் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாயிட்டார். இன்னும் முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஸ்பாட்டில் இல்லை, எல்லாருமே அப்படியே தலைமறைவாகி ஓடிக்கிட்டு இருக்கும்போது எல்லா பொறுப்புகளையும் அவர்களிடம் கொடுத்து விட்டு தன் பணியை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய்க்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, என்ன செய்யறதுன்னும் அவருக்கு தெரியல. ஆனாலும் ஒரு 20 மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு அவருடைய அலுவலகத்தில் அவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அங்கு பேசப்படுகிற பல தகவல்களை கேட்கும் பொழுது ஒரு பக்கம் அவர் வருத்தமாக இருக்கார், கவலையாக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது என்ன பண்ணலாம் அடுத்து, ஏன்னா இப்படி ஒரு நெருக்கடிக்கு நம்மளை கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க, கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு முட்டு சந்தில் தள்ளி விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து வெளியில் வருவதற்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு அவங்கள்ட்டையும் அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. பொதுவாக அந்த தலைவர்கள் வந்து இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தவெகவை பொறுத்தளவுக்கு ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்குது. இப்போ மற்ற கட்சிகள் போல கிடையாது. அங்கே வந்து ஒரு கடைநிலை தொண்டன் கூட அட்வைஸ் பண்ணால் அவங்க கேட்டுப்பாங்க, அல்லது அவங்களோட சேர்ந்து கூட்டு டிஸ்கஷன் ஒன்று நடக்கும். பட் இங்கே வந்து புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்துக்கு மேலே Vijay, அவ்வளோதான். இதுக்கு கீழே இருக்கிற எல்லாரையுமே மேய்க்க வேண்டிய பொறுப்பு புஸ்ஸி ஆனந்துக்கு தான். இப்போ எந்த கருத்து இருந்தாலும் அவர் வாங்கிட்டு அதில் ரொம்ப ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 1000 கருத்துக்கள் வந்துச்சுன்னா அதில் ஒன்று Vijay பார்வை கொண்டு போகிறது கூட பெரிய விஷயந்தாங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த 20 பேரோடு அவர் அடிக்கடி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கார், அவர்களை நேரில் சந்திக்கிறாரு. அப்போது அவங்க எல்லாமே கொஞ்சம் மனம் விட்டு பேசியிருக்காங்க அவர்கிட்ட. அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, சார் இந்த உதவித்தொகை நம்ம 20 லட்ச ரூபா அறிவித்தோம், அதை வந்து காலதாமதப்படுத்துறதுல பெரிய சிக்கல் இருக்குது. ஏன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆச்சுன்னா பல பேர் அதையே வந்து ஒரு பெரிய கேள்வியாக எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அதை கொடுத்துட்றது நல்லது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் சொன்னாரா, தொடர்ந்து இந்த பேங்க் விடுமுறை வந்துருச்சு, ஸோ அதனால் வந்து நம்மளால் அதை அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. இப்போ அந்த லிஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்துருங்க, அந்த லிஸ்ட்டு எடுத்து எல்லாருக்குமே முதல்ல அந்த தொகை போய் சேர்ற மாதிரி நம்ம ஒரு ஐடியா பண்ணிவிடுவோம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தொகை முதல்ல போய் சேர்றது தான் சரியாக இருக்கும். அப்புறம் நான் நேரில் போய் பார்க்குறது, அதற்கப்புறம் அரசியலை தொடர்வதுங்கள்லாம் தனியாக இருக்கட்டும். முதல்ல இந்த 20 லட்சத்து ரூபாய்க்கான செக்கை வந்து நான் முறையான ஆட்கள்கிட்ட கொடுத்து அங்கே போய் சேர்த்துருவோம் அப்படிங்கிறது தான் இப்போ ஃபைனலாக எடுத்திருக்கிற முடிவுன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் பேங்க்கு விடுமுறை முடிந்து பேங்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி அந்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் ஒரு தனித்தனியாக வீடியோ காலில் பேசியிருக்கணுங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு வேளை இதெல்லாம் அவர் கேட்குறாரா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு வேளை கேட்டால் அது சரியாக இருக்கும். இப்போ அந்த அஜித்குமார் லாக்கப்பில் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் அம்மாவுக்கு முதலமைச்சர் நேராக ஃபோன் பண்ணார். எடுத்த உடனே சாரி அப்படின்னு கேட்டார். அந்த சாரிங்கிற வார்த்தையே அப்புறம் பின்னால் பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. அது எப்படியா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உங்கள் ஆட்சியில் இப்படி ஒரு கர்ண கொடூரமான ஒரு கொலையை பண்ணிட்டு எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் நீங்கள் சாரின்னு கேட்குறீங்க அப்படின்லாம் எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுச்சு. ஆனாலும் ஒரு முதலமைச்சர் அவர் நேரடியாக பேசி சாரி கேட்கறதுங்கிறது ஒரு பண்பு, அதை வந்து அவர் செஞ்சிட்டார். அதுபோல் விஜயும் வந்து நேரடியாக அவங்களுக்கு வீடியோ காலில் போய் இந்த மாதிரி நடந்ததுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சாருன்னா அது இன்னும் கூட ரொம்ப பெரிய விஷயமா இங்கே பேசப்படும். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் அந்த இரங்கலை சரியாக சொல்லலைங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆக்சுவலாக சம்பவம் நடந்துச்சு, அது வந்து ஏற்க முடியாது, தவிர்க்க முடியாத மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் விபத்துங்கிறது வேறு வழி இல்லை, திடீர்னு நடக்கும். அதுக்கு வந்து கட்டாயமாக அந்தந்த தலைவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதற்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் இங்கே கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு. ஏன் நேரில் போய் பார்க்கணும், ஒரு வீடியோ கால் கூட பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழுப்புனாங்க. இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலினே இந்த அஜித் கொலையில் ஒரு உதாரணமாக இருக்கும் பொழுது அதை பின்பற்றி இவர் பேசிட்டு இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்குங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. இனிமேலும் அவர் காலதாமதம் பண்ணாமல் இந்த நிமிடமே இன்னைக்கே அவர் வந்து அங்கே இருக்கிற கரூரில் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. ஆக்சுவலாக மதியழகன்கிற ஒரு உள்ளே போயிட்டார், இன்னொருத்தர் பவுன்ராஜ்னு ஒருத்தரை உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. பாக்கி அடுத்த கட்ட தளபதிகள் அங்கே தான் இருக்காங்க. இந்த 41 வீடுகளுக்கும் நீங்கள் போய் வீடியோ கால் போட்டு கொடுங்கன்னா கட்டாயமாக அவங்க பண்ணத்தான் போகிறாங்க. ஸோ அதை அவர் உடனடியாக செஞ்சுட்டாருன்னா சரியாக இருக்கும். இந்த ஆறுதல் இன்னைக்கும் பணம் நாளைக்கும் போய் சேர்ந்துருச்சுன்னா இங்கே ஒரு பெரிய சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அதை வந்து விஜய் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாரோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இதற்கப்புறம் இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து பல திட்டங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. உள்ளபடியே அது வரவேற்கத்தக்கது. அதாவது விஜய் பொதுக்கூட்டத்தால் விளைந்த நன்மைன்னு கூட அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பேரிழப்பு, அது வந்து வரலாற்றில் அழியாத கரையாக மாறி போச்சு. ஆனால் எதிர்வரும் காலங்களில் எல்லா கட்சிகளும் இதை பின்பற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சட்டத்திட்டங்களை இங்கே வகுக்க போகிறாங்க. முக்கியமாக இந்த 12 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பொதுக்கூட்டங்களுக்கு அழைத்து வருவது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கட்டாயமாக அது நல்ல விஷயந்தான். ஏன்னா இப்போது ஒரு குழந்தை கேட்குது, ரொம்ப கட்டாயமாக நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லுது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிள்ளைகளை தூக்கிட்டு அங்கே வர்றாங்க. அப்போ அங்கே நடக்கிற இந்த கொடூரம் ஒரு ஒரு தலைமுறை தாண்டிய கவலையாக மாறுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது நல்லது. அதற்கப்புறம் இன்னும் நிறைய கட்டுப்பாடுகளை இங்கே விதிக்கிறாங்க. அது ஒன்லி Vijay கட்சிக்கு மட்டுமே இல்லை. இப்போ நாளைக்கு அவர் Vijay பிரச்சாரம் போயிடுவார், அங்கே வந்து மக்களை சந்திப்பார், ஒரு பெரும் செல்வாக்கு அவருக்கு இன்னும் ஏறிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதை ஒரேடியாக முடைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட முடிவாக கூட நான் இதை பார்க்கல. எல்லா கட்சிகளும் இதை பின்பற்றியே ஆகணும். பெண்களுக்கு தனி இடத்தை ஒதுக்குங்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ஆணும் பெண்ணும் கலந்து நிற்கிறது, அந்த கூட்டத்தில் நடக்கிற அசம்பாவிதங்கள், இதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு பெண்களுக்கு மட்டும் எப்போவுமே இனிமேல் தனி இடத்தை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே முன்னெடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதிர்காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கப்பட்டால் இந்த விபத்துக்கள் பெருமளவு குறையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ பல வெளிநாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கும் பொழுது அவங்க தொலைக்காட்சிகளில் வந்து விவாதம் பண்ணுவாங்க. எதிரெதிர் அணியை சார்ந்தவர்கள் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்று நடக்கும். அதில் நீ இது செஞ்சியா, நான் அதை செஞ்சேனான்னு அடுக்கடுக்காக விவாதங்கள் நடக்கும். அதை வந்து பொதுமக்கள் எல்லாருமே உட்காந்து பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு பிரச்சாரம். இந்த மாதிரி நம்ம ஊரில் கொடியை கட்டிக்கிட்டு ரோட்டில் போகிறோம் வரவங்களாம் சாவடிச்சுட்டு அப்படி ஒரு பிரச்சாரம் பல வெளிநாடுகளில் கிடையாது. இப்போ இவ்வளோ இலங்கையை பற்றி நம்ம எவ்வளவோ விமர்சனம் பண்ணுறோம். நான் சமீபத்தில் கொழும்புக்கெல்லாம் போகும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கேயுமே நம்ம ஊர் மாதிரி இந்த வதவதன்னு கொடிக்கம்பங்கள் கிடையாது, போஸ்டர்கள் கிடையாது, கொடிகள் கிடையாது, பேனர்கள் கிடையாது. மொத்தமாக அந்த அந்த நகரத்தை அழகாக வச்சுருக்கணும், அதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அப்படியே சிங்கப்பூர் மாதிரி வச்சுருக்குறாங்க. இலங்கையெல்லாம் போய் கொழும்புலலாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இப்போ தேர்தல் நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் தான். அதுவும் வந்து வத வதன்னு கண்ட இடங்கள்லையும் நடத்திட்டு இருக்கிறது இல்லை அவங்க. ஸோ அதனால் அந்த ஒழுக்கத்தை அரசியல் கட்சிகள் முதல்ல கடைபிடிச்சிங்கன்னா அந்த ஒழுக்கம் மக்கள்கிட்டையும் வந்து சேருங்கிறது ஒரு நல்ல நம்பிக்கையாக இருக்குது. அந்த நம்பிக்கையை நோக்கி தான் இப்போ எதிர்கால அரசியல் பிரச்சாரங்கள் போகும்னு நான் நினைக்கிறேன். ஒரு வகையில் இந்த துயரத்திற்கு பிறகு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்கிறதா தான் நான் நம்புகிறேன். இதற்கப்புறம் யார் வந்தாலும் இப்படி முண்டி அடிச்சுட்டு போய் முதல்ல நிற்காதீங்க. அது வந்து ஒரு பெரிய பாடமாக அதில் அமைஞ்சிருக்கு. அரசும் வந்து கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்னே நம்ம.